நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு முக்கால் டம்ளர், அரிசி கால் டம்ளர் இட்லி அரிசி. நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை அரிசி போட்டுக்கோங்க, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். நான் வந்து இட்லி அரிசி தான் போட்டிருக்கேன். தோசைக்கு தான் ஊற வச்சுருக்கேன். இந்த தோசை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. டேஸ்ட்டு வைஸ் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், அடை தோசை மாதிரி இருக்கும். இதில் நம்ம எல்லாம் அடை தோசைக்கு போகிறதெல்லாம் போட்டு தான் ஆட்ட போகிறோம். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது கிரைண்ட் பண்ணிக்கிட்டு இதில் இஞ்சி, மிளகாய் ரெண்டு, பூண்டு ரெண்டு பல் வச்சு நல்லா அரைச்சிக்குவோம். இப்போ அந்த பாசி பருப்பும் அரிசியும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு பல் பூண்டு போட்டிருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு மிளகாய் வச்சு இதை அரைச்சி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிளகாயும் வச்சாச்சு. இப்போ நம்ம நைஸாக அரைச்சி இதை எடுத்துக்கிட்டு வெங்காயம் வதக்கி கொட்டி தோசை ஊற்றுவோம். இப்போ இந்த அளவு அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன். லைட்டாக நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூட உப்பு வச்சுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ திருப்பி நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா தோசை ஊற்றுற மாவு பதத்துக்கு இருக்குது. அரிசி போட்டதுனால இந்த பதம். வெறும் பருப்பு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் ரெடி பண்ணியிருக்கேன். மாவு ரெடியாக இருக்குது. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஃபஸ்ட்டு நம்ம அதில் போட்டுக்கலாம். லைட்டாக பெரட்டி பெரட்டி வதக்கி மாவில் கொட்டிட்டு தோசை ஊற்றுவோம். அதுக்குள்ளே தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிவிட்டு தோசை அப்புறம் ஊற்றலாம். பாருங்கள், சூப்பராக வெங்காயம் வதக்கி கொட்டியாச்சு. இப்போ நம்ம அடுத்து தேங்காய் சட்னி அடிச்சுட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தேங்காய் சட்னி தயாராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள், கல் வச்சாச்சு. நம்ம இப்போ வந்து நல்லா சூப்பரான பாசிப்பருப்பு தோசையை இப்போ ஊற்றிக்கலாம். பாருங்கள், hi rich protein dosa ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது நல்லா நைஸாகவும் ஊற்ற வரும், நீங்கள் கனமாகவும் ஊற்றிக்கலாம்.
இது மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம திருப்பி தான் போட போகிறோம். அதனால் இப்படியே வேக வச்சு நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தடியாக ஊற்றிருக்கேன், நீங்கள் தேவைன்னா நைஸாகவும் ஊற்றிக்கலாம். நல்லா தேய்க்கிறதுக்கு அருமையாக வரும். High rich protein dosa, பாசிப்பருப்பு தோசை ரொம்ப அருமையாக சூப்பராக வெந்துட்டுருக்கு பாருங்கள். அதே மாதிரி அடியிலையும் நல்லா இது செவந்து வேகும். நம்ம இப்போ இதை எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். செம சூப்பராக தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்ன கலராக அழகாக அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெயிலுக்கெலாம் இந்த மாதிரி குளிர்ச்சியான பருப்பெல்லாம் சேர்த்து சாப்பிட்றது நல்லது தான். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கும் சொல்லுங்கள். பாருங்கள், செம சூப்பராக தோசை நல்லா வெந்து தயாராகிடுச்சு பாருங்கள். அடை மாதிரியே இருக்குல்ல, அடை தோசை மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு வந்து சட்னி வந்து நல்லா நம்ம கெட்டியாக வச்சுக்கிட்டோம்னாலே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, நல்லாவும் இருக்குது. சுடுது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடை தோசையே தோற்றுரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆக்சுவலி இந்த பருப்பே நல்லா டேஸ்ட்டு தான் கொடுக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போடுறது வந்து கரெக்டாக போடுறேனா அப்படின்றது எனக்கும் தெரியும். அதனால் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த தோசை ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்.